பிள்ளை தாயோடு இருந்துட்டு போட்டு அப்படித்தானே என்று ஜோதிடனுக்கு வேண்டிய வெகுமதியெல்லாம் கொடுத்து,
சரி. ஆ
கொடுத்து
ஜோசியரை
என்ன
என்ன?
வெகுமதியெல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஐயா பேரை வச்சுட்டு போயிட்டுமே.
ஆமா, வெகுமதி எடுத்த பிறகு சந்தோஷம் தானே.
எடுத்துட்டேன். ஆ சந்தோஷம்தான்.
பிறந்திருக்கிற ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் உங்க வாயால
ஆ
ஆ
அந்த ராசி பலனை பார்த்து
சரி
பத்து.
இரண்டு பெயர்கள் வச்சுட்டு போங்க.
ஆ
ஐயா, உன் பிறந்ததை எழுந்த ஆண் குழந்தை.
அம்மா
அம்மா ஆம்பளை
இந்த ஆண் குழந்தைக்கு நீலராஜன்.
முதலில் பிறந்த ஆண் குழந்தைக்கு நீலராயன்,
ஆமா.
அம்மா
பிறகு பிறந்த பெண் குழந்தைக்கு பேரை சுட்டுங்க
கொம்புகாரால் இசக்கி அம்மை.
அம்மா.
கொம்புகார் ஆள் இசைக்கு.
ஆமா.
ஆ என்ன போயிட்டு
ஐயா ஜோசியர் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
அப்படியே போயிட்டு வரட்டுமா?
காணுமா காணாதா?
போதும் போதும், எனக்கு போதும்.
ஐயா போய் போயிட்டு வாங்க
ஆ போதும்.
ஆ
என்று அந்த ஜோதிடன் சென்ற பிறகு அந்த இரண்டு குழந்தைக்கும் கொப்பில் அறுத்து கொப்பாடை நீக்கி
சரி. நீக்கி
இந்த தாதி பெண்கள் எல்லாம் இரண்டு குழந்தை விடுத்து எப்படி தாளாட்டுகின்றது தெரியுமா?
சரி எப்படி
ஆரீரரி ஆரீரரி ஆரீராரோ ஆரீரரி
சாமி
ஆரீராரோ
அறிவரி அறிவரி அறிரோ
ஆராரோ.
அறிரறி அறிரோ
படைவீரன் சோழராஜன் படைவீரன் சோழராஜன் படையாள பிறந்தவனோ
படைவீரன் சோழராஜன் படைவீரன் சோழராஜன் படையாள பிறந்தவனோ
ஈனாத வாழையது ஈனாத வாழையது ஐயா இளவாழை இதரல்லோ
ஈராத வாழையது ஈராத வாழையது இளவாழை இன்றோ.
என்று சொல்லி இசக்கி அம்மை எடுத்துத்தால் ஆட்டிடுவாரே. இப்படியாகி நீலராஜரிய கொம்புகாரால் இசக்கி அம்மை எடுத்து தாதிவர்கள் எல்லாம் இரவு மகளுமாக தாளாட்டுகின்றார்கள்.
அப்படி எடுத்து சரி.
ஆனால் தாதிமார்கள் தான் கண்கள் தான் உறங்குவதை தவிர
சரி,
ஆ
இந்த பிள்ளைகள் ஒருபோதும் தூங்கவில்லை.
இல்லை.
தாலாட்டு தாலாட்டு தாதிமார்கள் தூங்கினாங்க பத்திய.
அம்மா
ஏன்னு சொன்னா அந்த ஜோதிடன் சொன்ன சொல்லப்படி, அதாவது இந்த இரண்டு பெண்களுக்கும் கண் தூக்கம் ஒரு நாளும் வராது.
அம்மா அம்மா
சரி.
அதன் பிரகாரம் தாலாட்ட தாலாட்ட தாதி பெண்கள் தூங்கிட்டாங்க.
ஆ
என் தாயாகிய இசக்கியம்மையை பார்த்து அண்ணன் நீலராஜன் சொல்லுகின்றார், தங்க இசக்கியம்மா, இல்ல உனக்கு பசி நிறைஞ்சிட்டா?
ஆ அண்ணா பசி நிறைஞ்சிட்டா, வயிறு நிறைஞ்சிட்டான்னு கேளுங்கண்ணா.
வயிறு பசி அடங்கிட்டா? நீ வயிறு நிறைஞ்சிட்டா?
வயிறு நிறைய இல்லைண்ணா.
ஆ
எனக்கு தாய்ப்பால் குடிச்சு தன் வயிறு நிறையல,
அப்படியா?
அப்படியா?
அம்மா பால் குடித்து அரை வயிறு நிறையல,
ஆமா அண்ணா, எனக்கு அப்படிதான் இருக்குது.
மாதா பால் குடித்து மன வயிறு நிறையல.
ஆமா.
அண்ணா
பசினால எனக்கு தூக்கமே வரல.
ஆ
என்ன இப்படி நாம தொட்டிலே கண்ணுறங்கினால் நம்ம பிறந்த பிறவி பலனை நம்ம ஒருபோதும் அடைய முடியாது.
லட்சுமி இசைக்குமா
ஆமா.
இது புறவி பலன் அடைஞ்சமா அடியலையோ, இப்ப எனக்கு நல்ல பசியா இருக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
ஆ அப்படியா? என்ன யோசனை?
நம்ம கோனாக்கமார் கிடை இருக்கு பத்தியா,
ஆமா
ஆமா.
கிடையில ஏகப்பட்ட ஆடு மாடுகள் அடைச்சி வச்சிருப்பாங்க.
சரி,
ஆ போய் நல்ல
நம்ம போய் ஆடு மாடுகள் அடிச்சு சாப்பிடலாமா?
அதான் சரிதான்.
யோசனை.
ஆடு மாடுகள் சாப்பிட்டோம்னா பசி அடங்கும்.
அப்படியா?
ஆமா,
இல்ல நம்மள தாலாட்டினாங்களே தாதி பெண்கள்
ஆ
எல்லாரும் தூங்கிட்டாங்க
ஆமா.
எல்லாம்
தூங்கியாச்சு.
தூங்கிட்டாங்க.
எல்லாம் தூங்கிட்டாங்க
ஆமா.
ஆமா
அப்படின்னு சொன்னா நம்ம மெதுவா தொட்டில விட்டு கீழே இறங்குவோம்.
ஆ அப்படின்னு சொல்லி
ஆமா.
சரி, எப்படி வர்றாங்க?
இரண்டு பேரும் எப்படி வருகின்ற தெரியுமா? நவமணி வாசல் தன்னை
வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாழ்ந்திருந்து
மணி வாசல் தன்னை
வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாழ்த்திறந்து
வெட்டி போலி போலே கொதி பாய்ந்து
குறிவாய்ந்து
வீதி தெருவெல்லாம் விளையாடுவார்.
மொழி போலே குறிவாய்ந்து
கொதி பாய்ந்து
வீதி தெருவெல்லாம் விளையாடுவாய்
மாட்டுதிரையிலே சென்றல்லவோ
செல்லவோய்
வலியகாராவோ பொலிகடுவா
காட்டு நிலையிலேயே செல்லவோய்
சென்றல்லவோ
வெளியதாராம பொலி கடுவாய்
ஊட்டிதானே முறை தருவேரோ கதற கதற கொல்லுவாரா.
படுகணிருந்து கதற கதற கொல்லுவார்.
இப்படியாகவே ஓட்டு நவமணி வாசல் தள்ளி பூனை போலி சார்ந்திருந்து வருகின்றார்கள்.
அப்படி தன்னை ஆமா
பூனை போல வந்து அந்த மாணிக்க கதவை தாழ் திறந்தார்கள்.
திறந்து
ஆமா,
தாழ் திறந்த அந்த குழந்தைய போல இருந்தவர்கள் கோபுரம் போல் வடிவெடுத்தார்கள்.
ஆ சரி.
முதலாக இருந்தவர்கள் மாமலை போல விடுவிடுத்தார்கள்.
பிள்ளைய போல இருந்தவங்க பூதம் போல் வடிவெடுத்து அம்மா இசைக்குமே சொல்ற, தங்கா
ஆ எப்படி? அண்ணா.
அண்ணா
இசைக்குமா நீ எங்க போகணும்னு சொன்னா நீ ஆட்டுக்கிடைக்கு போகணும்.
ஆ அம்மா.
அண்ணா நீ மாட்டு கடைக்கு போ.
அம்மா ரெண்டு பேரும் எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிடணும்னு சொல்லி
சரி.
ஆ
ஆ
இரண்டு பேரும் ஆட்டுக்கடையிலும் மாட்டுக்கடையிலும் வந்து
வந்து
சரி.
கொளுத்த ஆடுகளும் ஆடுகளை அடித்து சாப்பிட்டார்கள்.
ஆமா.
சாப்பிட்டுட்டு இவங்க என்ன செய்தாங்க தெரியுமா?
என்ன?
இந்த கொம்பு, குழம்பு, எலும்பு,
ஆ எலும்பு
ஆ
தொலி
சொல்லி.
ஆமா,
இதையெல்லாம் எடுத்து தெருக்கள் தெருக்கள் தோறும் வீசினார்கள்.
சரி.
சத்தான சதையை மட்டும் பகிர்ந்து சாப்பிடுகின்றார்கள்.
ஆ
ஏன்னா இவங்க ஆடம்பரமாக வாழ்வதற்கு களவு செய்யல,
ஆ சரி.
ஆமா.
களவு செய்தவரை அதை அறியணும்.
ஆமா,
இப்படி களவு போனவர்கள் களவு கொடுத்தும் அறியணும்
அறிய வேண்டும்
ஆமா.
என்கிறதுக்காக தெருக்கள் தெருக்கள் தோறும் கொம்பு குழம்பு எலும்பு தொலியில வீசிக்கொண்டு
ஆமா
டேய்.
தங்கா லட்சுமி
அண்ணா.
அண்ணா.
இசைக்க உனக்கு முந்தின பதவியே தான் ஞாபகத்துக்கு வருது.
ஆமா.
ஐயோ அண்ணா.
தங்கா இசைக்கம்மா, உனக்கு வயிறு நிறைந்ததா?
ஆமா அண்ணா, நான் நிறைய சாப்பிட்றப்ப நாளைக்கு பார்க்கலாம், மீதி விட்டு வச்சிருக்கேன்.
உனக்கு எத்தனை ஆடு சாப்பிட்றப்பா? கொம்பு கொம்பு எலும்புலாம் தூக்கு போட்டுட்டியா?
எல்லாம் தெருவில் கிடக்கு.
சரி, நேரம் விடிய போகுது,
ஆ
ஆ.
நம்ம மீண்டும் சிறிய குழந்தையாக போகணும்னு சொல்லி
போகணும்.
சரி அண்ணா.
அப்படி அரண்மனை பக்கத்துல வந்து குழந்தை போ கோபுரமாக இருந்தவர்கள் பிள்ளையை போல வடிவெடுத்து
ஆ. சரி.
ஆமா, ஆ
அந்த கதவை திறந்து மாணிக்க தொட்டில சின்ன புலம்புல சமைந்து படுத்துக்கிட்டாங்க.
திறந்து. ஆ.
நேரமானது விடுகின்றது.
விடுகின்றது.
கொங்கர் மரங்களெல்லாம் முளைத்தார்கள்.
ஆ.
அண்ணா, நாம ஆடு மாடுகளுக்கு தண்ணி வைக்கணும்.
தம்பி,
ஆமா.
தண்ணி காட்டி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா
ஆ.
கிடையில போய் ஆடு மாட்டுகள் பார்ப்போம்.
ஆமா.
ஆமாண்ணா.
ஒரு ராமு போனார மாடு மாடு பார்க்க போனோமா போலாமா? ஏ ஐயா ஆமா கொண்டாடு போமா என்று எல்லா கோணக்கமார்களும் வந்து அந்த கடையில பார்த்தாங்க.
போனே.
பாத்தீங்க, ஏ அண்ணே, நம்ம ஆட்டு கடையை எட்டி பாரு அண்ணே.
ஆ. என்ன?
அண்ணு ஏன்னா இப்படி எல்லாம் கிடக்குது அண்ணே?
ஐயோ.
ஆட்டு
ஆடு மாடு ஒன்னையும் காணல.
அதென்ன?
கடை திறந்து கிட, ஆட்டு கடை திறந்து கிடக்கு.
ஆமா
ஆ.
என் புள்ள எட்டி பாரு.
ஒண்ணு.
ஆமா அண்ணா.
நான் நான் வச்சிருந்த மூணு மாட்டையும் காணல.
ஐயோ அண்ணா, செம்பரி ஆட்டை காணலண்ணா,
ஐயோ.
செம்மறி ஆடு மொத்தமா காணல.
காணலண்ணா. மொத்தமா மொத்தம் இல்ல, பல்லு இருக்கு, எலும்பு இருக்கு, தோல் இருக்கு, தொலி இருக்கு, எலும்பு இருக்கு, சத்தான சதையை மட்டும் காணல அண்ணா.
ஆ. ஆ. ஐயோ.
நீ ஆட்டுக்கு இற வச்சிருக்க மாட்ட.
ஆமா.
சதை இல்லைன்னா எலும்பு தோலுமா தானே இருக்கும்.
அண்ணா அங்கங்கே பிச்சு பிச்சு வீசி எரிஞ்சிருக்கு அண்ணா.
ஆ அப்படியா?
ஆமா.
ஐயா ராமு கோனார, உங்களுக்கு என்ன காணல? நாலு நாளா காணலையா? சரி பாரு, அப்படிதானே சார்?
ஆ. ஆ.
அப்படின்னு சொன்னதும் சொன்னீங்க அண்ணே.
என்ன?
அதாவது இதை பார்த்தா அதிசயமான களவா இருக்கு.
ஆமா.
கொம்பு இருக்கு, குழம்பு இருக்கு, எலும்பு இருக்கு, பல்லு இருக்கு, தொலி இருக்கு.
சரி.
ஆமா.
யாரோ திட்டம் போட்டு செய்திருக்காங்க.
ஆமா.
ஆமா.
அதாவது எனக்கு ஒரு யோசனைக்கு.